உங்களுக்கு மோஸ்ட் கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் யாரு? சிவாஜி சாரா?
Is a teacher.
Is teaching well.
Is a teacher.
Okay okay.
அவருக்கு நான் நம்மளாம் வந்த புதுசில் அவர் மலை, நம்மளாம் குட்டி கல் மாதிரி.
And Rajini sir, Kamal sir ரெண்டு பேரோட ஒர்க் பண்ணிருக்கீங்க.
அவர் செகண்ட் டீச்சர் கமல் சார்.
நல்ல பியூட்டிஃபுல் பேரன்னு சொல்லலாம் உங்களுக்கு.
நல்ல கமல் சார் வந்து எனக்கு ஒரு ஒரு பெரிய இன்சிடென்ட்டே இருக்குது கமல் சார் கைதியின் டைரி சாங் அப்போ.
ம். இன்னும் சில பேர் நீங்க பாத்தீங்க மலை உச்சியில இருந்து ஓடி வந்து டான்ஸ் ஆடுற ஷாட்டு முள்ளெல்லாம் காலில் குத்தும்.
ஆமாம், சத்யராஜ் சார் இறங்கி வந்துட்டார், நானும் இறங்கி வந்துட்டேன்.
ம்
இறங்கி வந்துட்டு வந்து உட்காந்துட்டேன். மூணாவது விஜயகாந்த் சார் ஷார்ட்டை கூப்பிட்றாங்க. அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர் கிளம்பும்போது என் காலை பார்த்துட்டு காலை காமி அப்படின்னாரு.
ம்.
இருட்டில் அப்படி ஒழுகுது ரத்தம்.
ஐயோ, என்னாச்சு? அந்த காலத்துல வந்து நீங்கெல்லாம் போடுற, நீங்க ஜோதிலட்சுமி மேம், இவன் நீங்கெல்லாம் போடுற அளவுக்கு கிளாமர் யாரும் அந்த சீசன்ல பண்ணதில்லை. Silk, of course Silk Smitha. So இப்போ வந்து அந்த டைம்ல அந்த காஸ்டியூம் உங்க நெட்டு மாதிரி ஒன்று இருக்கும்ல உங்களுக்கு. Sir
stockings use பண்ணுவோம். சிலது வந்துட்டு ஃபோக் சாங்க்கு செருப்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு Put செருப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த கோல் ஹீல்ஸ் போட்டோம்னா கிழிஞ்சிரும்.
you Khan put. ம்.
ஸோ அப்போ வந்து நாங்கள் ஒரிஜினல் இதில் தான் பேன் கேக் போட்டு பண்ணுவோம்.
இல்லை, பட் நீங்க வந்து இது பப்ளிக்ல ஷூட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்காதா? இல்ல. தமிழ் வேர்ல்ட் மூவி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறவங்க ஒரு அழகான ஹீரோயினா நுழைஞ்சு அவங்களுடைய நடன திறமையினால எல்லாரையும் மயக்கி எடுத்த ஒருத்தங்க. அந்த காலத்துல அவங்கள பார்த்தா ஒரு ஏஞ்சல்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அழகு, இன்னும் கூட ரொம்ப அழகா இருக்கிறவங்க தான் அவங்க. இன்னைக்கு ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மாவாகவும் இருக்கிறாங்க. அதே நேரத்துல சினிமா இண்டஸ்ட்ரி அவங்களுடைய இதுவும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அவங்கள தான் இப்போ பார்க்க போறோம். It is none other than Anuradha. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
அதே மாதிரி இருக்கீங்க. அந்த ஏஞ்சல் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியே தான் இருக்கீங்க இப்போ நீங்க.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க வந்து நம்ம நடிகர் திலகம் அவர்களோட ஹீரோயினா நீங்க நடிச்சிருக்கீங்க.
நான் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து மலையாளத்தில் தான் என்ட்ரி ஆனது.
ஹீரோயினா.
கேஜி ஜார்ஜ் சார் படம்.
ம்
அந்த படத்தில் தான் இனியவள் ஒரு கட்டேன்னு ஒரு படம், அதுதான் ஃபஸ்ட் படம் எனக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு 3-4 படம் கௌமார பிராயம், கல்லு கார்த்தியாயினின்னு சொல்லி ஒரு 3-4 படம் பண்ணிட்டு இருக்கும்போதே எனக்கு மலையாள படம் பண்ணதால ஆர்டிஸ்ட் ஷீலாமா இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய own film Ravichandran sir hero, அந்த படத்துக்கு ஹீரோயின் தேடிட்டு இருந்தப்போ நான் நல்லா அழகாக இருக்கேன், சின்ன பொண்ணாக இருக்கேன், நல்லா இருக்கும் இந்த பொண்ணுன்னு சொல்லி என்னை தமிழ் இன்ட்ரடியூஸ் பண்ணது அவங்க தான்.
ம் ம்.
பட் அந்த படம் வெளியில் வரல.
ஓகே Okay okay.
காதலிக்க 90 நாள்னு, அதுதான் என்னோட தமிழ் ஃபர்ஸ்ட் படம்.
ம் ம்.
அந்த படம் அன்எக்ஸ்பெக்டடாக ரிலீஸ் ஆகலை. அந்த படத்தில் நாகேஷ் சார் ஒர்க் பண்ணியிருந்தார்.
ஓகே.
நாகேஷ் சாருக்கு என்னென்னா, என்ன பர்சனலாக அம்மாவை அப்பாவெல்லாம் தெரியும். ஏன்னா அப்பா வந்து கொரியோகிராஃபரு, அம்மா வந்து ஹேர் ட்ரெஸ்ஸரு.
ம்.
ஸோ அவருடைய படங்களுக்கு அப்பா வந்து நிறைய படம் வந்து கொரியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஸோ கிருஷ்ணகுமார் பொண்ணு Anuradha, சரோஜாமா பொண்ணு Anuradha ன்னு தெரிஞ்சோன்னே அவர் நல்லா அழகாக இருக்கான்னு சொல்லி மோகன புன்னகைன்னு சொல்லி Sivaji sir hero, Sridhar sir direction.
ம் ம் ம்.
ஸ்டில் சாரதி சார் தான் ப்ரொடியூசர்.
ம்.
அந்த படத்துக்கு என்னை வந்து ஒரு 4 ஹீரோயின்ஸில் ஒரு ஹீரோயின்.
ஓகே.
எனக்கு வந்து அந்த சான்ஸ் அப்படி தான் எனக்கு கிடைச்சது.
நீங்க அந்த வரும்போது என்ன வயசுல இருக்கும் உங்களுக்கு?
நான் படம் நடிக்க ஆரம்பிக்கும்போது 13 வயசு.
ம். ம்.
13 வயசில் என்ட்ரானேன்.
13 வயசு. ஓகே.
மோகன புன்னகை பண்ணும்போது 14 வயசு.
14 வயசு. அது அந்த கடைசி அந்த ஷிப் சீன் ரொம்ப பாவமான ஒரு கேரக்டர் அது.
ஆமாம், கேரக்டர் இறந்துருவேன். ஆமாம்
இறந்துருவீங்க நீங்க. அதுல ஒரு ரொம்ப சென்டிமெண்டலான கேரக்டர் நீங்க பண்ணீங்க.
ஆமாம்.
அண்ட் அப்புறம் உங்க பயணத்துல நிறைய படங்கள் நீங்க ஹீரோயின் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ம்.
பிரபு சாரோட பண்ணிருக்கீங்க.
பிரபு சாரோட, விஜயகாந்த் சாரோட நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
எஸ்வி சேகர், சுரேஷ் எல்லாரோடையும் பண்ணியிருக்கேன். மோகன், கார்த்திக் எல்லாருமே, சுமன், நிறைய பேரோட பண்ணியிருக்கேன்.
மோகன் சார், கார்த்திக் சார். ம்.
கமல் சார், ரஜினி சார்.
ம்.
கமல் சாரோட கேரக்டர் கம் சாங் பண்ணது வந்து அந்த ஒரு நிமிடம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அது ஒரு காமெடி சென்ஸாவும் இருக்கும். அதாவது ஊர்வசி ஒரு பக்கம் இருப்பாங்க, நீங்க ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க.
நான் ஒரு பக்கம்.
அது நல்லா இருக்கும் அது.
அது இல்லாமல் கமல் சாரோட ஒரு கைதியின் டைரியும் பண்ணேன், சாங் மட்டும் பண்ணேன் அந்த படத்தில்.
ம். ம்.
ரஜினி சாரோட ஒரு 3 படம் பண்ணியிருக்கேன்.
3 படம் பண்ணிருக்கீங்க.
3 படம் பண்ணியிருக்கேன். தங்கமகன்,
ம்.
நான் மகான் அல்லவா, நான் மகான் அல்ல, அப்புறம் வந்து மகாகுருன்னு சொல்லி ஒரு ஹிந்தி படம், ஹிந்தி ஃபிலிமுக்கும் அவரோட நான் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே. பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு மோஸ்ட் கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் யாரு? சிவாஜி சாரா, இவங்களா? சிவாஜி சாரா நான் கேட்ட காரணம் என்னன்னா, அவர் ரொம்ப ரொம்ப சீனியர், ஒரு பயத்தோட is teaching well.
அவர் வந்து is a teacher, is a teacher, is a teacher.
Okay. Okay.
நம்மளுக்கு நம்மளும் வந்த புதுசில் அவர் மலை, நம்மளாம் குட்டி கல் மாதிரி.
ஆ.
நான்லாம் இப்படி பார்த்துட்டு எனக்கு வந்து ஆக்சுவலி 10 ஷெடியூல் அந்த படம்.
ம்.
Every month 10 days.
Okay.
பிகினிங்லலாம் எனக்கு ஒர்க்கே இருக்காது. ஒரு நாள் அது ஒரு ஷார்ட்டு பூ கொடுக்குற மாதிரி ஒரு ஷார்ட் தான் வரும்.
ம்.
ஸோ ஆனால் எவ்ரி டே காலையில் போயிட்டு மேக்கப்லாம் போட்டு ட்ரெஸ்லாம் போட்டுட்டு உட்காந்துப்பேன்.
ம். ம்.
பி வாசு சாரும் சந்தான பாரதி இவங்க 2 பேரும் தான் assistant directors, associate directors.
okay.
Every day ready ஆகிட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
ரெடி ஆகிட்டேன், அப்படியே உட்கார், ஷார்ட்டு கூப்பிட்ற வரைக்கும் வரும். அன்றைக்கெல்லாம் வரவே வராது ஷார்ட்டு. அப்படி.
ஓ.
ஸோ இந்த பிகினிங்லலாம் ஒரு 5-6 மாதம் வரைக்கும் எனக்கு ஒரு நாள் 2 நாள் வந்ததுன்னா பெரிய விஷயம், ஒரு ஷார்ட் 2 ஷார்ட்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக எனக்கு தான் வந்தது கேரக்டர்.
ம்.
ஸோ சிவாஜி சார் எப்படின்னா, நம்ம சஜஷன் ஷார்ட்ஸ் ஏதாவது பண்ணுறோன்னா நம்ம அவரை பார்த்து இப்படி நீ சஜஷன் பண்ணும்போது என்ன ஃபுல்லாக பார்த்து பண்ணனா இங்கே இருக்கும் கேமரா, உன்னோட மூஞ்சி வந்து ப்ரொஃபைல் மாதிரி தெரியும்.
ம். ம். ஆமா.
ஸோ you see here, இங்கே பார்த்து பண்ணணும்.
ம்.
கேமரா இங்கே இருக்கும்போது என்னோட இந்த சைடு பார்த்து பண்ணனா உன்னுடைய ஃபேஸ் வந்து இப்படி இருக்கும், அப்போ தெரியும் நீ பர்ஃபார்ம் பண்ணுறது.
ம். ம்.
இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லிக் கொடு.
கரெக்ட்.
எப்படி Light shadow வாங்கக்கூடாது.
Very nice. ம்.
ஸோ ஆர்டிஸ்ட் டு ஆர்டிஸ்ட் நிற்கும் போது ஷேடோ, அவங்களோட ஷேடோ நம்ம மேலே விழுந்தா நம்ம கருப்பாக தெரியும். ஸோ அதை எப்படி நம்ம ஷார்ட் நடக்கும்போது அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நிற்கிறது, இதெல்லாமே அவர் எப்படி நடிக்கணும், எப்படி அழணும், எப்படி நம்ம அழுவுறதை பார்த்து ஜனங்க அழுவணும் அப்படின்றத சொல்லி கொடுத்ததெல்லாம் Sivaji sir.
ஓகே. ம். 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 And Rajini sir, Kamal sir 2 பேரோட ஒர்க் பண்ணிருக்கீங்க.
அவர் செகண்ட் டீச்சர் கமல் சார், ரெண்டாவது teacher, Second teacher.
Kamal sir second teacher. But உங்க காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும். கேமரால பார்க்க உங்களோட அந்த பியூட்டி லுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல பியூட்டிஃபுல் பேரன்னு சொல்லலாம் அவங்க.
நல்ல கமல் சார் வந்து எனக்கு ஒரு ஒரு பெரிய இன்சிடென்ட்டே இருக்குது. கமல் சார் கைதியின் டைரி சாங் அப்போ ஒரு இப்படி ஒரு ஊஞ்சல் மாதிரி கட்டியிருந்தாங்க மேலேருந்து.
ம். சொல்லுங்க.
அப்போல்லாம் ஃப்ளோர்ஸில் தானே ஷூட் பண்ணுவோம். ஸோ நல்ல டாப்லேருந்து கட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அந்த கயிறு வந்து அது ஒரு கூண்டு மாதிரி, அந்த கூண்டுக்குள்ளே நான் இருப்பேன்.
ம். ம்.
கூண்டு கீழே ஒரு ரிங் மாதிரி போட்டு ஒரு 4 இது போட்டு கமல் சார் படுத்திருப்பார்.
ம். ம்.
ஸோ ஃபுல்லாக அதை சுற்றி விட்டுட்டாங்க. ஹை ஸ்பீட் ஷாட்டு, அது அப்படியே ரோல் ஆகுற மாதிரி ஹை ஸ்பீட் ஷாட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
பாரதிராஜா சார் தான் டைரக்டர், எடுத்துகிட்டு இருக்காங்க ஷாட்.
ம்.
ஒரு ஃபஸ்ட்டு டேக்கு தான் போயிட்டு இருக்கு. டேக் போயிட்டு இருக்கும்போது சுற்றிட்டு வந்து டப்புன்னு நடந்து டம்முன்னு வந்து அந்த ஹைட்லேருந்து கமல் சார் கீழே இருக்கார்.
அச்சச்சோ! ஆ.
நான் இப்படி நின்றுட்டு இருக்கேன்.
ஆ.
என்னை பிடிச்சிட்டு நின்றுட்டு சொன்னார் கமல் சார்.
ம்.
அவர் கீழே படுத்திருக்காரு.
Okay, okay.
அவர் வந்து டமால்னு லேண்ட் ஆனார் கீழே.
ஆ.
இரும்பு. நல்ல வேளை பை காட்ஸ் கிரேஸ் எதுவுமே ஆகல. அவர் எப்போ பார்த்தாலுமே உனக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு எனக்கு போயிட்டு இருக்கும் ஸ்பைனலு அப்படி சொல்லுவார்.
ஐயோ! ஆமா.
லைக் அவரும் ரொம்ப is also another teacher.
That's the yeah.
யார் கூட ஒர்க் பண்ணாலுமே எப்படி பண்ணும் என்ன அந்த நேக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருவாரு. Rajini sir is very quiet. ஏ எல்லாம் ஒன்றும் எல்லாம் ஒன்றும் బాగున్నావు அப்படி.
அவ்வளோதான்.
அதுதான்.
இல்ல ஆக்சுவலா சொல்ல போனாக்கா, டான்ஸ்ன்றது ரொம்ப ஈஸியான விஷயம் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்.
ஆமாம்
இன்னும் சில பேர் நீங்க பார்த்தீங்கன்னா மலை உச்சியிலேருந்து ஓடி வந்து டான்ஸ் ஆடுற ஷாட்டு முள்ளெல்லாம் காலில் குத்தும்.
ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு நடந்திருக்கும்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல?
எனக்கு ஜனவரி இது ஒன்று கைதின் இது ஒரு இன்சிடென்ட்டு. ஜனவரி 1 படம் வந்து மணிவண்ணன் சார், விஜயகாந்த் சார், சத்யராஜ் சார், நான் எல்லாமே 3 போட்டு போட் ஹவுஸில் தான் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ஓகே. ம்.
ஃபஸ்ட் போட்டில் வந்து சுலக்ஷனாவும் அந்த குழந்தை
ஓகே.
விஜயகாந்த் சார் குழந்தை, அவங்க தப்பிச்சு அவங்க வந்து இறங்கி ஓடிடுவாங்க.
ம்.
பின்னாடி போட்டில் நானும் சத்யராஜ் சார் வில்லன்ஸ் 2 பேரும் வந்துட்டுருப்போம்.
ம்.
நாங்கள் வந்து இறங்கி ஓடணும். மூணாவதாக அவங்களை காப்பாற்றுறதுக்காக விஜயகாந்த் சாரும் தாரா அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க வந்து இது கண்டினியூவாக மழை சீக்வன்ஸு, கிளைமேக்ஸ் மழை சீக்வன்ஸ் பயங்கரமாக தண்ணி எல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
வந்து ஃபஸ்ட்டு வந்து நின்ன சுலக்ஷனா வந்து இறங்கும்போது டொம்முன்னு தண்ணியில் விழுந்துருச்சு பாவம்.
அச்சச்சோ! ஆ.
அதை பிடிச்சி தூக்கி அது திருப்பி ரீஷார்ட் பண்ணி அது அனுப்பிச்சிட்டு செகண்ட் என்னோட ஷாட். நாங்கள் சத்யராஜ் சார் இறங்கி விட்டார், நானும் இறங்கி வந்துட்டேன்.
ம்.
இறங்கி வந்துட்டு வந்து உட்காந்துட்டோம். மூணாவது விஜயகாந்த் சாரை ஷார்ட்டை கூப்பிட்றாங்க. அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர் கிளம்பும்போது என் காலை பார்த்துட்டு காலை காமி அப்படின்னாரு.
ம்.
இருட்டில் அப்படி ஒழுகுது ரத்தம்.
ஐயய்யோ! என்னாச்சு?
இந்த முட்டிக்கு மேலே இருக்கிற செதையில வந்து அந்த போட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த கிளாம்ப்பு, அது இறங்கும்போது அது மாட்டி இழுத்துட்டு இருக்கு.
ம். இழுத்துட்டு.
எனக்கே தெரியல அந்த அந்த சுச்சுவேஷனில் அந்த மழை சவுண்டு அதில் தெரியவே இல்லை.
தெரியல. ஓகே. அதான், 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 அதான்.
நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அது பாட்டுக்கு ஒழுகுது ரத்தம்.
ம்.
இவ்வளோ தூரம் ஸ்கின்
காட். ஆ.
கட்டாயி வந்துடுச்சு. அப்புறம் அவர் கை வச்சு பிடிச்சி மேக்கப் மேன் அவங்களை கூப்பிட்டு அந்த ஸ்பிரிட் கம் இருக்கும் அதை ஊற்றி விட்டு அப்புறம் இது பண்ணி அப்புறம் பக்கத்தில் நீ டாக்டர் கிட்ட போயிட்டு வா, நாங்கள் கிளைமேக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லி போயிட்டு ஸ்டிச்சஸ்லாம் வேண்டாமா,
ஆமா ஆமா ஆமா. ம். அந்த முடிச்ச உடனே அது தண்ணி வேற திருப்பி வேற உங்களுக்கு வாட்டர்.
அந்த பேண்டேஜை போட்டு அந்த பேண்டேஜ் மேலே பேன் கேக்கை போட்டு மறுபடியும், ஏன்னா ஷார்ட் ஃப்ராக் போட்டிருந்தேன்.
I know. ஆமா.
You can't show the bandage also. அந்த பேண்டேஜை போட்டு பேண்டேஜ் மேலே நாங்கள் பேன் கேக்கை போட்டு விட்டோம் கவர் பண்ணுறதுக்கு.
ம்.
ஸோ அது ஒரு இன்சிடென்ட். அந்த மாதிரி அது தெரியவே வலியே தெரியும். அதுக்கப்புறம் தான் வலிச்சது பயங்கரமாக. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஐயோ அப்படின்னு வலிக்க.
ஆமா, நமக்கு தெரியும்.
அது மாதிரி நிறைய நடக்கும்.
இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க நீங்க.
அது ஆமாம்.
பட் அந்த காலத்துல உங்களுக்கு அந்த ஜிம்மிங் அதெல்லாம் இல்ல எப்படி how did you maintain your body?
I'm 24/7 I'm dancing in shootings. அதுவே ஒரு பெரிய இதுதான்.
But அதுதான் ரிஸ்க் ஃபேக்டர். என்ன நீங்க ஆடிக்கிட்டே இருந்து டக்குன்னு விட்டா you put on weight இல்லைங்களா?
இல்லை, நான் வெயிட் போடல. கல்யாணம் ஆகி அபி பிறந்தப்ப கூட I don't know, I don't.
நீ போ, அதுதான் கேட்குறேன், how did you manage?
எனக்கு ஃபஸ்ட்டு யோகா மீனான்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க.
Yoga.
அவங்களே பாவம் எனக்கு ஷூட்டிங் இல்லாத கேப் பார்த்து பார்த்து வருவாங்க அவங்க பாவம். எனக்கு நான் ஆல்மோஸ்ட் I'm தேர் இந்த ஷூட் தான்.
ம்.
ஸோ I maintain. அபி பிறந்தப்போ கூட நான் வெயிட் போடல.
போடல.
எனக்கு எங்கள் வீட்டுக்கார் ஆக்சிடென்ட்டு அதுக்கெல்லாம் முடிஞ்சு 86 87க்கு அப்புறம் தான் I put on weight actually. மெயினாக பயங்கரமாக வெயிட் போட்டது.
ம்.
அண்ட் எனக்கு அப்போ என்னென்ன அப்நார்மலாக இருக்குது, நான் வின்னர்லாம் பண்ணிட்டு வரும்போது இங்கெல்லாம் வீங்கி வீங்கி இருக்குது பற்றி எங்கள் டாக்டர் பார்த்தா சொன்னாங்க, நீ ஒரு வாட்டி தைராய்டு டெஸ்ட் எடு, எனக்கு சந்தேகமாக இருக்குது.
ம். ஓகே.
So thyroid, I was having low thyroid actually.
ம்.
So அந்த டேப்லெட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சோன்னா மறுபடியும் எல்லாமே ஷ்ரிங்க் ஆகிடுச்சு எனக்கு.
Okay. so
Even now I reduce lot of weight.
ம்.
I was 88, now I'm 75.
ஆமா. நீங்க வந்து ஏன் ட்ராக் மாறுனீங்க? ஹீரோயினா வந்து நீங்க எதுக்கு why did you go in for dancing?
நான் ஹீரோயினாக கிளிக் ஆகல, ஹீரோயின் கிடையாதுடா. ஹீரோயினாக எனக்கு கிளிக் ஆகல, படம் ஓடல. படங்க
இப்ப நீங்க சொல்ற நிறைய படங்க வந்து ரெகக்னைசபிளா தான் இருக்கு.
ரெக்கக்னைஸ் சொல்வதா இருக்குடா, பட் ஆனால் வந்து பெருசாக ஓடலை. ஓடணும், அதுதான் லக்குன்றது.
ம்.
படம் ஓடணும். 32 படம் பண்ணியிருக்கேன் நான் ஹீரோயினா தெலுங்குல.
ம்.
இங்கே பஞ்சகல்யாணின்ற படம் பெரிய ஹிட்டு, வேற ஆர்டிஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அந்த படம் வந்து தெலுங்குல நான் பண்ணேன், ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க என்ன.
ம்.
சந்திரமோகன் சார் ஹீரோ, அவ்வளோ பெரிய ஹீரோ.
ஓகே. ஆ.
அந்த படம் எனக்கு ஃப்ளாப், என்ன Introduce ஆன படம்.
Oh my God. Ah.
அதே மாதிரி ஒரு இன்னொரு தெலுங்கு படம் பண்ண, அந்த படமும் ஃப்ளாப்பு. கன்னடத்தில் 3 படம் பண்ணால் அதுவும் பெருசாக ஓடல எனக்கு.
Okay.
தமிழ்லையும் பெருசாக ஓடல, மலையாளத்துலேயும் பெருசாக போகல. ஸோ எந்த லாங்குவேஜ் திரும்பினாலும் எனக்கு பெருசாக போகாததுனால I was பெருசாக இல்லை.
பட் இது உங்களுக்கு லக்கு.
இது எனக்கு இது கூட என்னென்னா ஒரு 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 6-7 மந்த்ஸ் கேப் எனக்கு படங்களே இல்லாமல் ஒரு 6-7 மாதத்துக்கு மேலே சும்மாவே இருந்தேன்.
ம்.
அப்போது எனக்கு வில்லியம்ஸ் சார் இருக்கார் இல்லைங்களா, கேமராமேன் வில்லியம்ஸ் சார், சாந்தி வில்லியம்ஸ் அவங்க ஹஸ்பண்ட்.
ம். தெரியும் தெரியும்.
அவர் ஒரு சப்ஜெக்ட் வந்து டைரக்ட் பண்ணாரு. அவரே கேமராமேன், அவரே டைரக்டர்.
ம்.
எவர்ஷைன் மூவிஸ் அவங்களுக்கு.
ம். ம்.
காளியா மர்தனம்னு ஒரு படம். அப்போது ரெண்டு ஹீரோயின்ஸ், சங்கர் ஹீரோ, ஒருதலை ராம் சங்கர் ஹீரோ.
ம். ஓகே.
அந்த படத்தில் வந்துட்டு ரெண்டு ஹீரோயின்ஸு, ஒன்று வந்து சத்யகலா, இன்னொன்று நான். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ஓ! That's nice.
அந்த சாங் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ம்.
ஒன்றுமே இல்லைடா, நம்ம ஏவிஎம் கார்டன் பார்த்துருக்கல நீ வீடு, அதில் ஒரு ஃபவுண்டன் இருக்குல்ல, அந்த ஃபவுண்டன் உள்ளே தான் ஒரு சாங் ஃபுல்.
ம். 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 ஆமா, எக்ஸாக்ட்லி.
அந்த ஃபவுண்டன் இருக்கும், silver colour light effect, Raghu master தான் மாஸ்டர்.
நைஸ். ஆ.
அந்த ஃபவுண்டன் உள்ளேயே தான் அந்த சாங். அந்த சாங் அவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் எல்லா சாங்ஸு, கேரக்டர், வில்லி, ஹீரோயினும் வந்தது, கேரக்டரும் வந்தது, எல்லாமே வந்தது. அங்கே தான் எனக்கு லக் ஸ்டார்ட் ஆச்சு.
புரியுது.
அங்கேருந்து லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே. இப்போ நீங்க அந்த காலத்துல வந்து போடுற காஸ்டியூம்ஸ் வந்து அந்த காலத்துல வந்து நீங்கெல்லாம் போடுற, நீங்க ஜோதிலட்சுமி மேம், இவங்க நீங்களாம் போடுற அளவுக்கு கிளாமர் யாரும் அந்த சீசன்ல பண்ணதில்லை. Silk, of course Silk Smitha. So இப்போ வந்து அந்த டைம்ல அந்த காஸ்டியூம் உங்க நெட்டு மாதிரி ஒன்று இருக்கும்ல உங்களுக்கு, ஸோ அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணுவீங்க இல்லையா ரெகுலரா?
சின்சாக்கின்ஸ் சொல்றியா நீ?
Skin stockings
சின்சாக்கின்ஸ் யூஸ் பண்ணுவோம். சிலது வந்துட்டு ஃபோக் சாங்க்கு செருப்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு Put, செருப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த கோல்ட் ஹீல்ஸ் போட்டோம்னா கிழிஞ்சிரும்.
you can't put. ம்.
ஸோ அப்போ வந்து நாங்கள் ஒரிஜினல் இதில் தான் பேன் கேக் போட்டு பண்ணுவோம். மாடர்ன் நல்ல ஷூ அந்த மாதிரி ஷார்ட்ஸு அந்த மாதிரி அதுக்கு வந்து சின்சாக்கின்ஸ் யூஸ் பண்ணுவோம்.
ம். இல்லை, பட் நீங்க வந்து இது பப்ளிக்ல ஷூட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்காதா? இல்ல.
வேலை நம்ம அங்கே பண்ணுறது நம்மளோட தொழில்.
தொழில். ஓகே.
அந்த தொழில் நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்ம வேணும்னு நினச்சி நம்மளுக்கு ஒரு ப்ரொடியூசர் பே பண்ணுறாரு, டைரக்டர் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாருன்னா அது அவங்க கேப்டன் ஆஃப் the ship சொல்லும்போது நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துடணும்.
ம். அது ப்ரொஃபஷனலா எடுத்துக்கிட்டா.
அங்கே வல்கர் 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 இருக்காது, அங்கே வேலை தான் இருக்கும்.
ம்.
கிளாமர் இருக்குமே தவிர நோ வல்கர்.
ம்.
ஸோ அந்த லிமிட் அவங்களுக்கும் தெரியும், நம்மளுக்கும் தெரியும். ஸோ அது கூலாக தான் போகும். அது ஷார்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நைட் கவுனோ இல்லை ஏதாவது ஷால் மாதிரி போட்டுட்டு உட்காந்துருப்போம், அவ்வளோதான்.
சொன்ன மாதிரி அந்த கால கிளாமர் ஒரு லிமிட்டோட தான். ம். நீங்க அப்படி சொல்றீங்க. இந்த காலத்துல வரவங்க இன்னும் கொஞ்சம் மேல ஏத்திக்கிட்டுமா, இன்னும் கொஞ்சம் பண்ணிக்கங்கன்னு.
அது மேலே ஏற்றி நாமளும் தான் அதை பண்ணியிருக்கோம். நாமளும் அப்படி தான் பண்ணியிருக்கோம்.
அப்படியா?
ஷார்ட் ட்ரெஸ்ஸஸ் நிறைய போட்டிருக்கோம், நிறைய பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
இல்ல, இப்ப வந்து கொடுத்ததுக்கு மேல என்ன கேக்குறீங்க பண்றாங்க.
அது தொழில். இப்போ ஹீரோயினாக பண்ணுறவங்களே பண்ணுறாங்க, ஹீரோயினாக பண்ணுறவங்களே இப்போ பண்ணுறாங்க. இந்த படத்தில் நான் ஹீரோ, அந்த ஹீரோக்கு ஹீரோயினாக பண்ணுறேன், அடுத்த படம் அவர் இன்னொரு ஹீரோயினாக பண்ணும்போது, ஓ அந்த படத்தில் ஒரு சாங் இருக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொன்னால் சரி பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
அப்படி ஆகிப்போச்சு தவிர எங்களுக்குன்னு இந்த ஒரு கேட்டகரி அழிஞ்சு போச்சு, அது அழிஞ்சிடுச்சு.
இப்போ இல்ல. ம். உங்களை நம்பிதான் அந்த காலத்து படங்க நிறைய ஓடி இருக்கு. ஏன்னா ஹீரோயின்ஸ் வந்து ஃபுல்லா கவர்டா இருப்பாங்க. நீங்கெல்லாம் பண்ண அந்த ப்ரொஃபஷனல் இதுல தான் நிறைய படங்க அந்த காலத்துல ஓடி இருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு வர கிளாமர் பத்தி என்னக்கா சொல்றீங்க? இப்போ இன்னைக்கு இருக்கிற கிளாமர் ட்ரெண்ட் என்ன?
கிளாமர் என்றைக்குமே ஒரே மாதிரி தாண்டா இருந்தது. என்ன ஒன்றுனா அதுக்குன்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தது இப்போ வேனிஷ் ஆகி போச்சு. அதை தான் நான் சொல்ல வர்றது.
ம்.
இப்போது ஒரு படத்தினோட பேனர் போடுறாங்கன்னா ஹீரோ, ஹீரோயின், வில்லன், காமெடியன், இந்த கிளாமர் சாங் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு இது பேனரில் வரும்.
ம். ம். ம்.
இப்போ அது கிடையவே கிடையாது.
ஓகே.
அதுக்குன்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அவங்க ஒரு சீசன் இருப்பாங்க, அவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, அவங்க நல்ல பேரோடு நல்ல டான்ஸர்னு பேர் வாங்க.
ம். ம்.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அந்த அந்த ஒரு கேட்டகரியே தூக்கிட்டாங்க. வில்லன்ற கேட்டகரி இப்பவும் இருக்குது.
ஓகே.
பட் அந்த வில்லி சாங் பண்ணுறது அந்த மாதிரி கேட்டகரின்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்கல்ல, அவங்க அவங்க நாங்களாம் இருந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை.
ம். ஆமா. வில்லியா நீங்க பண்ண படத்துலயே உங்களுக்கு நீங்க ரசிச்சு பண்ண படம் எது?
விடுதலை ரஜினி சாரு, விடுதலை ரஜினி சாரோட 4 படம் பண்ணியிருக்கேன்.
ம். ஆ.
விடுதலை,
ம்.
அப்புறம் வந்து இது புதுயுகம்.
ம்.
புதுயுகம்ல வந்து சிவகுமார் சார், விஜயகாந்த் சார். விஜயகாந்த் சாருக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக வந்து அவர் ஏமாற்றி மர்டர் கேஸில் மாட்ட வச்சு அவரை உள்ளே தள்ளிட்டு திருப்பி நான் இருப்பேன்.
ம்.
என்னை வந்து பிடிச்சி தான் மறுபடியும் என்னை கண்டு அது அது வில்லி தான், பயங்கர வில்லி, நல்லாயிருக்கும் அந்த கேரக்டர்.
ம். ம்.
அது வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் படம்.
ம்.
அந்த படம் புதுயுகம் நல்லாயிருக்கும். வில்லியா படத்தில் நிறைய படம் இருக்குடா, எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கோம் வில்லியா.
ம்.
நான் ஒரு கேரக்டர்ஸ் பண்ணதில் ரோரிங் ஃபயர்னு ஒரு English movie, no no no, அந்த படம் ரீமேக் பண்ணாங்க தெலுங்குல.
Oh, you work in Hollywood. ஓகே.
அந்த அந்த படத்தில் வந்து இளவரசி தான் ஹீரோயின்.
ம்.
நம்ம என்டி ராமாராவ் சாருடைய தம்பி பையன் தான் ஹீரோ.
ம்.
அவருக்கு சிஸ்டர் கேரக்டர் தான் நான் பண்ணேன், Blind character.
ம். ஓ!
அது ஒரு பெரிய பேலஸில் இருக்கிற இளவரசியும் இவங்க மாதிரி தான். பட் அவங்க இந்த பொண்ணு பிளைண்டு, வீணை வாசிக்கணும், ஃபைட்டு கூட அந்த சவுண்ட் வச்சு she fights very beautifully.
ம்.
அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பண்ணேன்.
ஓகே. ஃபைட் சீன் பண்ணியிருக்கீங்க.
நான் நிறைய ஃபைட், நிறைய ஹார்ஸ் ரைடிங் பண்ணுவேன், ஜீப்பு படியில் ஓட்டினாலும் ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன், எல்லாமே பண்ணுவேன், எல்லாமே.
ம். ம். So you are one daring artist அந்த சீசன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay.
I love doing action subjects.
Girls. Okay. சரி, இப்போ உங்களுக்கு நீங்க உங்க ஹஸ்பண்டும் ஒரு டான்ஸ் மாஸ்டர் இல்லைங்களா? சரி, நீங்க எங்க பார்த்தீங்க, பேசுனீங்க, பழகுனீங்க?
மூவிஸில் ஒர்க் பண்ணும்போது தான் actually we only good friends, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம்.
ஓகே.
அது எல்லாரும் வீட்டில் அம்மா கிட்ட ஏதோ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொல்லிக் கொடுக்கவே அம்மா வந்து என்ன நீ லவ் பண்ணுறியா, அப்படியா, ஏன் பேசுகிற, அப்படி இப்படி, அது என்ன ஏன் பண்ணாமலே பண்ணுறியாங்க என்ன கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதில்.
ம். அவங்களே கீ கொடுத்து விட்டாங்க உங்களுக்கு.
ஆமாம்,
நீங்களா போல. ஆட்டோமேட்டிக்கா அப்படி ஆயிடுச்சு.
நல்ல ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே.
அவருடைய சிஸ்டரும் டான்ஸில் தான் இருந்தாங்க. அவங்களும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, இவன் சதீஷும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இருந்தோம்.
ம்.
இது வேற மாதிரி பேசப்பட்டு மாறப்பட்டு நடந்துச்சு எல்லாமே.
ம். இப்போ உங்களுக்கு 2 குழந்தைங்க இல்லைங்களா?
ம்.
பையன், ஒரு பொண்ணு. பொண்ணு எல்லாருக்குமே தெரியும் அபிநயா. அபிநயாஸ்ரீ.
பையன் வந்து அவருடைய ட்ராக்கே வேறு. அவர் is Sportsman and is working இந்த IT department.
ம். ம்.
So அவருடைய ட்ராக் வேறு, நம்ம ட்ராக் வேறு.
எப்படி நீங்க 3 பேரும் சிங்க் ஆறீங்க நீங்க?
அவனுக்கு ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. டான்ஸ் ஆடுவான்.
ம்.
நாங்களாம் சேர்ந்து கொஞ்சமாக சும்மா ஆட சொன்னாலும் ஆடுவான். தவிர அவனுக்கு வந்து இந்த கேம்ஸு இந்த மாதிரி, is a basketball player, is a volleyball player, is a cricketer, is a badminton player, எல்லாமே சூப்பராக ஆடுவான்.
ம். Anuradha ன்ற ஒரு ஆக்ட்ரஸை வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல டான்ஸராக தெரியும், நடிகையாக தெரியும். பட் உங்களோட இன்னொரு போர்ஷன் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீங்க நடுப்புற டான்ஸ் ட்ரூப் வச்சிருந்தால உங்க போன அப்படிங்க, அப்போ நான் வந்திருக்கேன் உங்க வீட்டுக்கு ரிஹர்சல்ஸ்க்குலாம் அடிக்கடி வருவேன். The way you take care of your husband, உங்க ஹஸ்பண்டை எப்படி ஒரு பொக்கிஷமா மதிச்சு, இப்போ அவர் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாக்கா கூட நீங்க ஒரு குழந்தை மாதிரி பார்ப்பீங்க உங்க ஹஸ்பண்ட். ஸோ அதை பத்தி கொஞ்சம்.
என்னோட மூணாவது குழந்தை அவர்.
மூணாவது குழந்தை.
ஃபர்ஸ்ட் அபி, ரெண்டாவது என்னோட சன்னு, மூணாவது என்னோட ஹஸ்பண்ட் தான் என்னோட குழந்தை மூணாவது.
ஆ. ம். என்ன ஆக்சுவலா what happen to him?
He met with an accident actually.
Okay.
Met with an accident. அது ஃபுல்லாக head injury.
ம்.
6 veins got damaged.
ம்.
Damage ஆகிட்டு he couldn't, ஞாபக சக்தி இல்லை. He went into coma.
Okay.
And when he came back after 17 days, we came to know that நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி நான் எங்கே இருக்கேன் அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படி கிடையாது.
டோட்டலி பாடியே கண்ட்ரோலே இல்லாமல், பேச்சு இல்லாமல், ஞாபகம் இல்லாமல், அவர் அப்படி தான் பேசிட்டு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு நின்றுடுச்சு ஒரு இடத்துல.
ம். ம். பார்த்துருக்கேன், நான் அவரை பார்த்துருக்கேன்.
அப்படி தான் அட்லீஸ்ட் உயிரை மட்டும் காப்பாற்ற முடிஞ்சது. காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து ஒரு 11 years,
11 years. அதை கேட்கலாம் ஜி, ரொம்ப வருஷங்க நீங்க வச்சு பார்த்துக்கிட்டீங்க.
11 வருஷம் தாண்டி 11 வருஷத்துக்கு அவர் மேலேயே நான் கான்சென்ட்ரேட் பண்ணதுனால ஃபுட்டு கொடுக்குறது, மெடிசன்ஸு, நடக்க வைக்கிறது.
அந்த நேரத்துல நீங்க நிறைய படங்களை விட்டுட்டு. ம்.
He came out, வந்தார். ஞாபக சக்தி ஒரு 75 to 80% வந்தார்.
ம்.
வந்துட்டு தான் suddenly got heart attack, he passed away.
ம். இல்லை, இப்போ இந்த லைப்போசக்ஷன் அது இது பல சர்ஜரிஸ் இவங்க பண்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
எனக்கு அது மொத்தத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு விஷயம்.
ம். எல்லாரும் அந்த காலத்து ஸ்ரீதேவி அவர்களை சொல்றாங்க, மூக்குக்கு பண்ணாங்க பிளாஸ்டிக் சர்ஜரி, நாங்க பாடிக்கே பண்றோம் இந்த காலத்துல.
மூக்குக்கு நானும் தான் பண்ணேன், ஏன்னா ஃப்ளாப் அதில்
உங்களுக்கு இப்ப தேவையில்லையா?
எனக்கு அப்போது அது ஸ்ரீதேவி பண்ணதுக்கப்புறம்
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா பேப்பரை திறந்தாலே டைவர்ஸ், இவருக்கு அவங்களுக்கும் டைவர்ஸ், அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒத்து போல. கிட்டத்தட்ட எல்லா நடிகைங்க எடுத்தாலும் இதனால டைவர்ஸ், நடிகர்கள் எடுத்தாலும் டைவர்ஸ், சிங்கர்ஸ் எடுத்தாலும் டிவோர்ஸ், இப்படி போயிட்டு இருக்கு. பட் அந்த காலத்துல நீங்களும் பல வருஷங்களா பிகினிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் டைவர்ஸ் பண்ணாமலே வாழ்ந்திருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முன்னாடி உனக்கு நான் டிபெண்ட், எனக்கு நான், எனக்கு உனக்கு, எனக்கு நீ வேணும், உனக்கு நான் வேணும் அப்படின்னு ஒரு இது இருந்தது.
ம், ம், ம்.
கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்குது. எனக்கும் நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அந்த 9 years of life.
ம். உங்க காலத்துல இந்த ஸ்டார் நைட் ப்ரோக்ராம்லாம் இருந்துச்சா வெளிநாட்டுக்கு போறது?
நிறைய வெம்பிலி ஸ்டேடியம்லேயே நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன் லண்டனில்.
ம்.
அந்த ரிவால்விங் ஸ்டேஜ் இருக்கும்ல.
இந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு?
21, 2021.
Due to what actually?
Multiple blocks.
So இப்போ உங்களுக்கு இந்த அவுட்டோர் எல்லாம் போகும்போது, இப்போ இன்டோர் ஷூட்டிங்காகவே இருந்தால் 2-3 கால் ஷீட் பார்த்துருக்கலாம். அங்கே போனால் ஒரே கால் ஷீட் தான் ஏதாவது ஃபீலிங் இருந்துச்சு.
நம்ம அதுக்காகன்னு நம்ம வெறும் சாங் மட்டும் பண்ணுறோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம்னாக்கா நம்ம படம் பண்ண முடியாது.
அவுட்டோர் செக்ஷன் எப்படி நீங்கள் வந்து இன்னும் எத்தனை வருஷத்துல ஆரம்பிச்சிச்சு அவுட்டோர் மேட்டர்ஸ்?
நான் பிகினிங் ஃபஸ்ட்டு படமே வந்து நான் ட்ரிவாண்ட்ரம் போய் தான் ஷூட் பண்ணேன்.
அப்படியா? ஓகே.
சென்னையிலேருந்து வெண்டு ட்ரிவாண்ட்ரம். 2000 ரூபாய் சம்பளம் ஃபஸ்ட் படத்துக்கு எனக்கு, ஹீரோயினுக்கு.
ஐயோப்பா.